நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே ஏலமன்னா பகுதியில் சிறுத்தை தாக்கியதில் சிறுமி உயிரிழந்த நிலையில் உரிய நடவடிக்கை எடுக்க கோரி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் பிரபு இணைப்பில் இருக்கிறார். பிரபு, வணக்கம். சிறுத்தை தாக்கியதில் சிறுமி உயிரிழந்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் உரிய நடவடிக்கை எடுக்க கோரி போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். நிலவரங்கள் என்னவாக இருக்கின்றன, பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரீதா. நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே உள்ள எலமன்னா, பிதற்காடு, சேரம்பாடி உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த சில நாட்களாக குடியிருப்புகளின் அருகே உலா வரும் சிறுத்தை பொதுமக்களை அச்சுறுத்தி கடந்த 15 நாட்களுக்கு முன் 3 பெண்களை தாக்கிய நிலையில் சரிதா என்ற பெண்மணி வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி கடந்த வாரம் மட்டும் உயிரிழந்தார். மேலும் கடந்த 2 நாட்களுக்கு முன் மீண்டும் கிராம பகுதியில் நுழைந்து குடியிருப்பின் முன் விளையாடி கொண்டிருந்த 4 வயது சிறுமியை வந்து சிறுத்தை தாக்கி கவ்வி செல்ல முயன்றுள்ளது. இதனை அறிந்த அப்பகுதி மக்கள் சத்தம் எழுப்பி சிறுத்தையிடமிருந்து சிறுமியை மீட்டு பந்தலூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்று சிகிச்சைக்காக அனுமதி சிகிச்சை வழங்கப்பட்டு வருகிறது. இதனிடையே கிராம பகுதியில் பொதுமக்களை அச்சுறுத்தி வரும் சிறுத்தையை மயக்கூசி செலுத்தி பிடிக்க தமிழ்நாடு முதன்மை தலைமை வன பாதுகாவலர் உத்தரவிட்டு முதுமலை புலிகள் காப்பகம் மற்றும் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்திலிருந்து வன கால்நடை மருத்துவர்கள் வரவழைக்கப்பட்டு தொடர்ந்து இரண்டாவது நாளாக ட்ரோன் கேமராக்கள் உதவியுடன் சிறுத்தையின் கால் தடங்களை வைத்து பாதுகாப்பு கவச உடைகளை அணிந்து வனத்துறையினர், வேட்டை தடுப்பு காவலர்கள் குழுக்களாக பிரிந்து தேயிலை தோட்டங்களில் சிறுத்தையை தேடும் பணியில் ஈடுபட்டு வந்தனர். இதனிடையே நெல்லையாளம் பகுதியில் அங்கன்வாடி பகுதியில் வந்து இன்று மாலை விளையாடி கொண்டிருந்த வட மாநிலத்தைச் சேர்ந்த ஜார்க்கண்ட் மாநில பகுதியைச் சேர்ந்த சிவசங்கர் மற்றும் தேவி ஆகியோரின் மகளான 3 வயது சிறுமி நான்சியை வந்து சிறுத்தை வந்து தாக்கி தேயிலை தோட்டத்திற்குள் இழுத்து சென்றுள்ளது. இதில் படுகாயமடைந்த சிறுமியின் அலறல் சத்தத்தை கேட்ட அப்பகுதி மக்கள் தேயிலை தோட்டத்திற்குள் சத்தமிட்டு சென்ற போது சிறுத்தை அப்பகுதியில் இருந்து சென்ற நிலையில் படுகாயமடைந்த சிறுமியை மீட்டு அப்பகுதி மக்கள் பந்தலூர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் போது சிறுமி வந்து படுகாயமடைந்ததால் பலத்த காயம் காரணமாக செல்லும் வழியிலேயே வந்து பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இதனால் அதிருப்தி அடைந்த அப்பகுதி மக்கள் வனத்துறையை கண்டித்து கூடலூரிலிருந்து பந்தலூர் வழியாக கேரள மாநிலத்திற்கு செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் வந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் இரு மாநிலத்திற்கிடையேயான போக்குவரத்தானது தற்போது பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அப்பகுதியில் வந்து போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதால் வனத்துறையினர் மற்றும் காவல்துறையினர் வந்து கிராம மக்களிடையே பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர். பிரீதா.
தற்போது இருக்கக்கூடிய நிலவரங்களுக்கு நன்றி பிரபு.